தெலுங்கானாவின் warangal மாவட்டத்தில் சாலையோர ஐஸ்கிரீம் விற்பனையாளர் ஒருவர் சுய இன்பத்தில் ஈடுபட்டு விந்துவை தனது கடையின் ஐஸ்கிரீமுடன் கலந்து விற்பனை செய்யும் காணொளி வெளியாகி பெரும் வெறுப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. வீடியோ வெளியானதை அடுத்து அந்த நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். telengana போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள அந்த நபர் ராஜஸ்தானைச் சேர்ந்த கலுராம்குர்பியா என அடையாளம் காணப்பட்டுள்ளது. தெலுங்கானாவின் நெக்கோண்டாவில் ஐஸ்கிரீம் விற்றுக் கொண்டிருந்த போது கலுராம்குர்பியா ஆட்சேபனைக்குரிய செயலில் ஈடுபடுவது கேமராவில் சிக்கியது. warangal மாவட்டம் நெகொண்டா பகுதியில் பாலாஜி என்ற ஐஸ்கிரீம் ஸ்டால் ஒன்றில் சிறுநீர் மற்றும் விந்து கலந்த ஐஸ்கிரீமை ஃபலூடா ஐஸ்கிரீம் போல் மாற்றி விற்பனை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கொடூரமான செயல் வீடியோவாக எடுக்கப்பட்டது. இது சமூக ஊடக தளங்களில் வேகமாக பரவி கண்டனத்தை ஈர்த்ததையடுத்து நெக்கொண்டா போலீசார் விரைந்து நடவடிக்கை எடுத்தனர். பொது இடத்தில் அநாகரிகமான செயலில் ஈடுபட்டதற்காக அவர் மீது ஐபிசி பிரிவு இருநூற்று தொண்ணூத்தி நான்கின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
On eighteenth March twenty twenty-four, which is Sunday, one obscene video was get viral in social media with the alleged
தொடர்ந்து போலீஸ் காவலில் விசாரணை நடந்து வருகிறது. மேலும் அந்த கடையில் இருந்த பொருட்கள் போலீசாரால் கீழே ஊற்றி அழிக்கப்பட்டது.